ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SK23லேருந்து கேஸ்ட் அண்ட் குரூ லிஸ்ட் ஒவ்வொருத்தவங்களா ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ SK23ல வித்யுத் ஜமால் நடிக்க போறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு கிளிம்ஸே ரிலீஸ் பண்ணாங்க. ஆல்ரெடி AR Murugadoss direct பண்ண துப்பாக்கி படத்துல வித்யுத் ஜமால் வில்லன் ரோல்ல பண்ணிருப்பாரு. விஜய் அவர்களுக்கு ஆப்போசிட்ல வெறித்தனமா நடிச்சிருப்பாரு. அண்ட் இப்ப நம்ம SK அண்ணா கூட நடிக்கிறாரு. AR Murugadoss also செம்மையான கேஸ்ட் அண்ட் குரூ லிஸ்ட் தான் செலக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ SK23 படத்துல சார்பட்டா படத்துல டான்சிங் ரோஸ் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்ச ஷபீர் அவர்கள் உள்ள வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இவரும் இதுல ஒரு ஆன்டகனிஸ்ட் ரோல்ல தான் நடிக்கிறாராம். அண்ட் இந்த படத்துல நம்ம SK அண்ணா டிஃபரெண்ட் ரோல்ல நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஒரு காலேஜ் கேண்டீன்ல எடுத்த போட்டோ கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அபிஷியல் சைட்ல இருந்து. அப்போ எல்லாரும் ஓகே நம்ம SK அண்ணா காலேஜ் படிக்கிறார் போல அப்படின்னு நினைச்சிருந்தோம். பட் our college படிக்கிற பையன் கேரக்டர்ல நடிக்கல, ஒரு காமன் மேன் கெட்டப்ல அந்த சுச்சுவேஷன்ல இருக்க ஒரு கேரக்டரா தான் நடிச்சிருக்காரு. AR Murugadoss படங்களை பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சொசைட்டில இருக்க ஒரு சமூக பிரச்சனையை தான் பத்தி பேசுவாரு. சோ அதே போல SK23லயும் அந்த சமூக பிரச்சனையை உள்ள வந்திருப்பாரு. கண்டிப்பா இந்த படம் ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்கணும் ஃபேன்ஸ் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. SK அண்ணாவோட ஃபேவரட் டைரக்டர் வேற. கண்டிப்பா SK அண்ணா இந்த படத்துக்காக ஃபுல் டெடிகேஷனை கொடுப்பாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ SK23 படத்துல ஷபீர் அவர்கள் உள்ள வந்திருக்காரு அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.